சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இந்தியாவின் கோடைக்கால தலைநகரம் எது? Option A Shimla, option B Kashmir, option C Ooty, option D Darjeeling. ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இந்தியாவின் கோடைக்கால தலைநகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் சிம்லா. இரண்டாவது கேள்வி, மீன் உற்பத்தியில் மீன் உற்பத்தி தொடர்பான புரட்சி எது? மீன் உற்பத்தி தொடர்பான புரட்சி எது? ஆப்ஷன் ஏ இளஞ்சிவப்பு புரட்சி, ஆப்ஷன் பி மஞ்சள் புரட்சி, ஆப்ஷன் சி கருப்பு புரட்சி, ஆப்ஷன் டி நீல புரட்சி. மீன் உற்பத்தி தொடர்பான புரட்சி எது? கேள்விக்கான சரியான பதில் நீல புரட்சி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பருத்தி உற்பத்தி தொடர்பான புரட்சி எது? கேள்வியை திரும்ப சொல்றேன். பருத்தி பருத்தி உற்பத்தி தொடர்பான புரட்சி எது? ஆப்ஷன் ஏ வெள்ளி இலை புரட்சி, ஆப்ஷன் பி பொன் இலை புரட்சி, ஆப்ஷன் சி வைரம் இலை புரட்சி, ஆப்ஷன் டி தங்க இலை புரட்சி. பருத்தி உற்பத்தி தொடர்பான புரட்சியின் பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வெள்ளி இலை புரட்சி. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உத்திரமேரூர் கல்வெட்டு கூறும் சோழர் கால முக்கிய நிகழ்வு என்ன? உத்திரமேரூர் கல்வெட்டு கூறும் சோழர் கால முக்கிய நிகழ்வு என்ன? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ இசை, ஆப்ஷன் பி உள்ளாட்சி நிர்வாகம், option C Bharatanatyam, option D சிற்பக்கலை. உத்திரமேரூர் கல்வெட்டு கூறும் சோழர் கால முக்கிய நிகழ்வு என்ன? கேள்விக்கான சரியான பதில் உள்ளாட்சி நிர்வாகம்.
அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பாற் புலவர் யார்? கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பாற் புலவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ வெள்ளி வீதியார், option B Nappasalaiyar, option C Karaikal Ammaiyar, option D Kakkai Padiniyar. கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பாற் புலவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வெள்ளி வீதியார். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கலைஞராக விளங்கியவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர், option B Kannadasan, option C Gnanakoothan, option D E Ve Ra. தமிழகத்தின் முதல் அரசவை கலைஞராக விளங்கியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் நாமக்கல் கவிஞர். ஆறு கேள்விகள் பார்த்துட்டோம். அடுத்ததா ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, குழந்தை வளர்ப்பது பறவைகளை மட்டுமே என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option A Kalapriya, option B Meera, option C Bharathiyar, option D Suratha. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். குழந்தை வளர்ப்பது பறவைகளை மட்டுமே என்ற பாடலை இயற்றியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் கலாப்ரியா. எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி.
என்ன முறைங்க சம்மந்தமே இல்லாம.
வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? Option A Lala Lajpat Rai, option B Chandrapal, option C Tilakar, option D Netaji. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் என்ன பார்க்கலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி நேதாஜி.